இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க கொடுத்த பொருள் வந்து சரியில்லைங்கிறதான் இப்போ பிரச்சனை. 4 பேருக்கு உதவி செய்கிறத ஏன் சொல்லணும் அப்படின்னா, 40 பேருக்கு அது போன்ற சிந்தனைகள் வரும். இளைஞர்களுக்கு அவன் செய்யும்போது அவன் ஒத்த வயதில் இருக்கக்கூடிய சக மனிதர்கள் எல்லாருக்கும் நாமளும் இது மாதிரி சம்பாதிச்சா செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அதுக்கு வீடியோ எடுத்து போடலாம், தப்பு இல்லை. கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக ஏதாவது ஒரு பகுதியை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாரும் செய்கிற ஒரு விஷயம். அதை தான் எல்லாரும் வந்து ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, அவருடைய எண்ணம் நல்ல எண்ணம், 4 பேருக்கு நல்லது செஞ்சுருக்காப்புல, அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் இதில் அடிபடுது.
ஆனாலும் உண்மைக்கு என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணை நிக்கணும். எனக்கு தெரிஞ்சு பாலா மேல எந்த ஒரு தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலைங்க.
பாலா கேட்டால், பாலா வந்து என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குங்க, நான் தரேன் அப்படின்னா 1 லட்ச ரூபா தரேன் சார், நாங்கள் ஒரு பொருள் வாங்குகிறோம், நீங்கள் வந்து அதை இது பண்ணணும், லான்ச் பண்ணி நீங்கள் வந்து அதை துவங்கி வைக்கணும், கொடுக்குற மாதிரி இருக்கணுங்கிறத ஏதோ ஒன்று சொல்கிறான்னு வச்சு. அப்படி பண்ணும்போது அந்த பொருள் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். தவறு நடந்து விட்டது மாற்றிக்கிறேன்னு இந்த உலகத்தில் சொல்ல ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து காசு வருது. So it is a business. அந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் சரியான விஷயங்களை சொல்கிறீங்க. அவங்க வந்து இந்த கடையை பாரு நல்லா இருக்குங்க, இதில் இந்த பொருள் மட்டும் வாங்கி சாப்பிடுங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பொருளை மட்டும் வாங்கி சாப்பிட்டு போக போகிறோம். டெடிகேஷன் எப்போ வரும்னா நல்லது சொல்லும்போது தான் வரும். நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருந்தா வராது. உலகத்திலேயே அதிகமாக ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், நல்ல புத்திசாலித்தனம், சிறந்த அறிவாற்றல், ஓகேவா, நல்ல வளம், இதெல்லாம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான்.
Hi Arrow Plus viewers, நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் யார் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு விஷயம் மூலியமா வந்து எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு பர்சன், மிகப்பெரிய ஆக்டர், சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் மக்கள் மனதை கவர்ந்த ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். மிமிக்ரியாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டேஜில் இவர் வந்தாலே சும்மா அதிரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பர்சன் தான். ஸோ ஆக்டர் aadhavan அவங்கள தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். Welcome sir.
வணக்கம்மா. வணக்கம். உலகத்திலேயே முதல் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு நான் பயந்துட்டேன்.
உலகத்திலே இல்லை, முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு மூலியமாக தான் நீங்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆனீங்க. உங்களோட மிமிக்ரிக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க.
அது பல குரல் பண்ணது அப்படிங்கிறது பல பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஒரே குரலில் பேசுகிறதுக்கும் பல குரலில் பேசுகிறதுக்கும் அதில் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு, மக்களை பாராட்டு, அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு பெரிய கிஃப்ட் அது.
KPY Bala வந்து இப்போது சர்வீஸ் பண்ணுறது அந்த இஷ்யூஸ் இதெல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது வந்து சரியா இல்லை தப்பா? அப்படி
இல்லை, சர்வீஸ் பண்ணுறது நம்ம 4 பேருக்கு நல்லது செய்கிறதுங்கிறது சரியான விஷயந்தான். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பொதுவாக இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களோ, இல்லை சினிமாவில் இருக்கவங்களோ, அரசியல் துறையில் இருக்கவங்களோ, தனக்கு கிடைச்ச ஒரு நிறைய பண உதவி கிடைக்கும்போதோ, பணம் நம்மகிட்ட இருக்கும்போதோ அதை கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக ஏதாவது ஒரு பகுதியை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாரும் செய்கிற ஒரு விஷயம். ஓகேவா? அதில் வந்து ஒரு பகுதி செய்வாங்க. அதாவது என்னென்னா, நான் என்கிட்ட 10% இருக்குன்னா 2% நான் வந்து டொனேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒன்று செய்வாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. எல்லாருக்குமே குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கான கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாருமே அப்படி தான் வந்திருக்கிறாங்க. அதில் வந்து யாருக்கு இந்த மாதிரி வந்து நிறையா செய்யணும்னு தோணுதுன்னா அவங்களுக்கு எதுவும் கமிட்மெண்ட் இல்லைன்னா செய்வாங்க. ஸோ இங்கே பாலா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து சம்பாரித்து அவன் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது அவனுக்கு கல்யாணம் அது மாதிரி எதுவும் கமிட்மெண்ட் எதுவும் இல்லை. ஃபேமிலி அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க ஊரில் இருக்காங்க, காரைக்காலில் இருக்காங்க. ஸோ அந்த கமிட்மெண்ட் எதுவும் இல்லைங்கிறதுனால நிறையாவே செய்யணும்னு ஆசைப்பட்டான். நான் வந்து அவன் வந்து கொஞ்சம் டவுன் ட்ராடன்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலிலேருந்து வந்தாப்புல. ஸோ நம்மளை மாதிரி தானே அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது. அவன் செய்யணும்னு நினச்சான். அதை எங்கள்கிட்டையும் சொல்லியிருக்கான். ஸோ நிறைய பேருக்கு செய்யணும்னு முற்பட்டான். இப்போ அந்த அவன் கிளினிக் கட்டுறான் இல்லையா, அந்த கிளினிக் கூட வந்து இலவச மருத்துவமனையாக அது கட்டுறதுக்கான ரீசன் கூட டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க அன்றாட வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய காசை மாதத்துக்கு வாடகை கொடுப்பாங்களா, சாப்பாட்டுக்கு செய்வாங்களா? அவங்கெல்லாம் நாளைக்கு ஒரு ஒரு ஏதோ ஒன்று ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்னா நம்ம ஒரு கிளினிக் மாதிரி கட்டினா நல்லா இருக்கணும்னு அப்படின்னு தான் அமுதவாணன்ட்ட கேட்டிருக்கான். அதை இன்றைக்கி நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சந்தோஷமான விஷயம். இதில் எது வந்து மைனஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறோன்னா அதுவும் நல்லது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து சோஷியல் மீடியாவில் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கணும், நல்ல இடத்துல சாப்பிட்ணும் அப்படின்னாவே நானே பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு ஊருக்கு போனேன், அந்த ஊரில் என்ன ஹோட்டல்னு தெரில, உடனே யூடியூப்பில் போயிட்டு எனி ஹோட்டல்ஸ் நியர் this பிளேஸ்ன்னு உடனே 4 வீடியோ வந்தது. பார்த்தா அந்த கடை சொல்கிறாங்க, அந்த கடை எங்கே இருக்குன்னு உடனே மேப் போட்டு உடனே போயிட்டேன். நல்லா இருந்தது சாப்பாடு. அப்போது பயன்பெறக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி தான் 4 பேருக்கு உதவி செய்கிறதை ஏன் சொல்லணும் அப்படின்னா, 40 பேருக்கு அது போன்ற சிந்தனைகள் வரும். இளைஞர்களுக்கு அவன் செய்யும்போது அவன் ஒத்த வயதில் இருக்கக்கூடிய சக மனிதர்கள் எல்லாருக்கும் நாமளும் இது மாதிரி சம்பாதிச்சா செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அதுக்கு வீடியோ எடுத்து போடலாம், தப்பு இல்லை. ஆனால் அதில் வீடியோ எடுத்து போடுவதன் மூலமாக ஒரு ஆதாயம் நமக்கு என்ன, மற்றவங்களுக்கு தெரிய வருது நான் செய்கிறேங்கிறது, அப்புறம் மற்றவங்களுக்கு தூண்டுறேன். 2, நான் கொடுக்கக்கூடிய பொருள் அது தரமாக இருக்கணும். 3, வாங்கினவங்க திருப்தியாக இருக்கணும். சரியா? இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க கொடுத்த பொருள் வந்து சரியில்லைங்கிறதான் இப்போ பிரச்சனை. ஒரு பொருள், ஒரு ஆம்புலன்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது சரியா இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறது தான், பாலா தான் இதை செய்தார், பாலாவால் செய்யப்பட்டது, அது என்ன நடந்தது?
ஏன் நடந்தது, எதனால் இப்படி நடந்தது? இப்போ இந்த இடத்துல கவனம் வேணும். நாம் வந்து பப்ளிக்காக ஒரு விஷயத்தை கொடுக்குறோம், பப்ளிக்குக்காக ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அதில் நமக்கு ஒரு பொறுப்பு வேணும். நம்ம கொடுக்குற விஷயம் சரியாக இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அதை சரியாக செய்திருக்கணுமே அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதை அவர் உடனடியாக வந்து இல்லை இல்லை நான் இந்த மாதிரி இப்போ எப்படின்னா நான் வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஏன் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவர்கிட்ட ஒரு 3000 ரூபா, இவர்கிட்ட 5000 ரூபா, இவர்கிட்ட 5000 ரூபான்னு வாங்கி இது மாதிரி ஒரு 10 20 பேர் 30 பேர்கிட்ட வாங்கி எல்லாம் காசு செலக்ட் பண்ணி ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க எல்லாம். அதாவது ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நான் 1000 ரூபா டொனேட் பண்ணுறேன் சார், 2000 ரூபா டொனேட் பண்ணுறேன் வருது. பாலா கேட்டேன்னா பாலா வந்து என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குங்க நான் தரேன் அப்படின்னா 1 லட்ச ரூபா தரேன் சார், நாங்கள் ஒரு பொருள் வாங்குகிறோம், நீங்கள் வந்து அதை இது பண்ணணும், லான்ச் பண்ணி நீங்கள் வந்து அதை துவங்கி வைக்கணும், கொடுக்குற மாதிரி இருக்கணுங்கிறத ஏதோ ஒன்று சொல்கிறான்னு வச்சு. அப்படி பண்ணும்போது அந்த பொருள் சரியாக இருக்கான்னு பார்க்கணும்
கண்டிப்பா.
இல்லையா? அது சரியில்லாமல் இருக்கிறத பார்க்காம செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ குற்றம். அதை தான் எல்லாரும் வந்து ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, அவருடைய எண்ணம் நல்ல எண்ணம், 4 பேருக்கு நல்லது செஞ்சுருக்காப்புல, அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் இதில் அடிபடுது. அதை அவர் கரெக்ட் பண்ணிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமும். அதை தான் எல்லா இடத்துலையும் சொன்னேன், அதை கரெக்ட் பண்ணிக்கணும், அதை கரெக்ட் பண்ணிக்கணும், வந்து உடனடியாக சொல்லணும், வந்து இல்லைன்னு சொல்லணும். இல்லை இந்த மாதிரி தவறு செஞ்சால் தவறு நடந்துருச்சு, உடனடியாக தவறு நடந்து விட்டது மாற்றிக்கிறேன்னு இந்த உலகத்தில் சொல்ல ஆரம்பிக்கணும். எல்லாருமே தவறு நடந்துச்சு சார் மன்னிக்கணும், உடனே மாற்றிக்கிறேன். அதை செய்யும்போது நான் இப்போ சொல்கிறேன், நான் பார்த்த வெளிநாடுகள்லேருந்து சொல்கிறேன், கண்டிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அதை செய்யறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க, அக்செப்டன்ஸ் வர மாட்டேங்குது.
அக்செப்டன்ஸ்.
தவறு நடந்துருச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு. நான் ஒரு வீடியோவில் வந்து பாலா அப்படி பண்ணியிருக்கிறாங்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் பேசும்போது நானே ஆவணங்கள் பார்த்துட்டு இல்லையே இது தப்பாக இருக்கே, இது செஞ்சிடக்கூடாதே, இதுலேருந்து யார் உன்னை பின்னாடியிலேருந்து இதெல்லாம் செய்ய சொல்கிறா, ஏதோ பப்ளிசிட்டி செஞ்ச மாதிரி இருக்கு, இல்லையே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். மன்னிச்சிருங்க, நானே சப்போர்ட் பண்ணிட்டேங்கிறதையும் நான் சொல்கிறேன். நான் மன்னிச்சிருங்கன்னு கேட்டிருக்கேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா அதுதானே உண்மை.
உண்மை.
இங்கே எதாக இருந்தாலுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், டிவியில் நான் பேசும்போது நான் டிவிக்குள்ளே இருக்கேன், நீங்கள் டிவிக்கு வெளியில் இருக்கீங்க. மக்கள் மக்கள் தான்,
மக்கள் தான்.
சக மனிதர்கள் தான். அப்போ அதை வந்து நம்ம டினை பண்ண முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ணிட்டு டக்குன்னு அதை மாற்றிருங்க. இல்லை அது சரியாக வரலைங்க, அதில் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் வேறு ஒன்று இது பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அதை சொல்லாமல் 4 நாள் நாள் கடத்துறதுங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் ஒரே மண்டை குடைச்சலாக இருக்குது.
அதுதான் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பா. இப்போ நீங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ நீங்க அன்னைக்கு கூட சாப்பிட்றதுக்காக வந்து நான் சர்ச் பண்ணேன், ஒரு ஹோட்டல் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
ஒரு விஷயம் இங்க இருக்கு, இதை நான் தெரிவிக்கணும் அப்படின்னு பண்ற ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருந்தாலும் ஒரு சில பேர் மணிக்காக ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது இந்த ரிவ்யூ பார்த்து நான் போய் இது பண்ணேன்டா நல்லா இல்லை அப்படின்ற இன்சிடென்ட் ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா?
அது மணிக்காக ரிவ்யூ கொடுக்கறதுனா 2-3 விஷயங்கள். அதாவது நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும், உடலை பாதிக்கும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கணும். மணிக்காக ரிவ்யூ கொடுக்குறதுன்னு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உணவு, சாப்பாடு வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல சாப்பாடு சுமாராக இருக்குது அப்படின்னா பேசாமல் எழுந்து வந்துடணும். நீங்கள் ப்ளஸ்ஸும் சொல்ல வேணாம், நெகட்டிவும் சொல்ல வேண்டாம். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது சார், இந்த ஹோட்டல் உண்மையாக நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா மக்கள் தானே, உடம்பு கெட்டு போச்சுன்னா அவங்களோட ஆரோக்கியம் போச்சுன்னாவே பெரிய பிரச்சனை இல்லையா? அப்போது அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அதை பண்ணக்கூடாது. அதுதான் என்னோட இது வரைக்கும் எத்தனை எத்தனை பேர் அதை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி இருந்தால் இவங்க உண்மையிலே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் அடுத்த நாள் அந்த வீடியோவை போடலாம்.
நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கு. அது வந்து சாப்பிட்றதுக்கு. திரைப்படங்களுக்கும் அதே மாதிரி தான். அது வந்து ஒரு தொழிலின் வாழ்வாதாரம். அந்த வாழ்வாதாரத்தில் முன்ன பின்ன இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் அந்த தொழிலில் இருக்காங்க. ஒரு லைட் பாய் எல்லாம் என்ன பெரிய மாளிகையை கட்டியிருக்காரு, இல்லை, டெய்லி வேஜஸ்க்கு வரவங்க அவங்கெல்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க, அவங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்கள எப்படியாவது அவங்க வாழ்க்கையில் தன்னுடைய சந்தைகளை முன்னேற்றணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக அதையும் பார்த்து சொல்லணுங்கிறது. அதுதான் பணம் வாங்கிட்டு ஒரு இடத்துல ரிவ்யூ போகிறது. பணம் எதுக்காக வாங்குறாங்க? It's a business. இன்றைக்கி வந்து இப்போ நான் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து காசு வருது, இது எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பா
So it is a business. அந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் சரியான விஷயங்களை சொல்கிறீங்களா? அதுதான் என்னுடைய இது.
ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா.
நம்முடைய பொறுப்பு வேணும். நம்முடைய பொறுப்பு, it's a medium. அந்த மீடியமுக்கு நம்ம ஒரு பொறுப்பு வேணும். நாம் கரெக்டான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லணும், நல்லா இருக்குங்கிறத தெளிவாக சொன்னால் அவங்க நாளைக்கு போகும்போது பரவாயில்லைங்க அவர் சொன்னது நல்லா இருந்ததுன்னு சொல்லணும். அப்போ தான் வளரும். அப்போ என்ன வாங்கன்னா, அப்படி நல்ல ஒரு ரிவ்யூ கொடுக்கும் பொழுது, உண்மையாகவே அதை பற்றி சொல்லும் பொழுது காலப்போக்கில் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. சார் நாமளும் அந்த மாதிரி சொல்லணும் சார். இது டெவலப் ஆகும். இது டெவலப் ஆகும்போது என்னென்னலாம் உங்களுக்கு வந்து மிச்சமாகும் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடை எப்படி இருக்குன்னே தெரியாது, இந்த கடையை பற்றி தப்பாக ஒரு ரிவ்யூ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டீங்க. ஒரு நல்ல கடையை தேடி இங்கே இருந்து நீங்கள் எந்தோ அண்ணா நகரோ இல்லை பெரிய புரசவாக்கம் பக்கத்தில் எங்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைமே சேவ் ஆகும்.
கண்டிப்பா இவங்க சொன்னா அது கரெக்டா இருக்கும்.
அவங்க வந்து இந்த கடையை பாரு நல்லா இருக்குங்க, இதில் இந்த பொருள் மட்டும் வாங்கி சாப்பிடுங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பொருளை மட்டும் வாங்கி சாப்பிட்டு போக போகிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா
அப்போ அந்த கடைக்காரர் ஒன்றே யோசிப்பார், ஐயோ நம்ம கடையில் மற்ற பொருள்லாம் நல்லா இல்லையா. இது வந்து செயின்.
அதை நம்ம மாத்தோம்.
நான் ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறேங்கிறது சாதாரணம் கிடையாது. It is a chain. அந்த செயினில் ஒவ்வொருத்தரும் மாறிக்கிட்டே வருவாங்க, டிசிப்ளின் ஆகும்.
உலகத்திலேயே அதிகமாக ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், நல்ல புத்திசாலித்தனம், சிறந்த அறிவாற்றல், ஓகேவா, நல்ல வளம், இதெல்லாம் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான். ஆனால் நம்மளை வெளிநாட்டிலேருந்து யாராவது அப்படி இப்படி சொல்லி இப்படி இப்படி ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, அது சாப்பிட்றது சாப்பிட்றதுன்னு ஏதோ மாற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் வேணாலும் எடுத்துங்களேன், 2 ஆஸ்கரை தட்டிட்டு வந்த, இந்தியாவில் 2 ஆஸ்கரை தட்டிட்டு வந்த ஒரு மாபெரும் இசை மேதை இசைப்புயல் ஏஆர் ரகுமான். உலகத்தில் சிம்பனி என்றக்கூடிய உயரிய இசையை வாசித்தது இசைஞானி இளையராஜா. உலகத்தில் வந்து இந்தியாவிலே ஒரு சூப்பர் ஸ்டார்னா இப்படி ஒரு மார்க்கெட் ஸ்டார்னு சொன்னது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டில் இருக்கார். இப்படி தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்க. There are அதாவது வேற லெவல் டேலண்ட் பர்சன்ஸ். அவங்களாம் ஸ்தம்பிச்சு போகிறாங்க. ராஜா சார் எப்படி சார் சிம்பனிலாம் பண்ணுறாரு, என்ன சார் அது, அவர் புரிஞ்சிக்கவே முடியல சாருங்கிறாங்க. எப்படி சார் அவர் இதெல்லாம் யோசிக்கிறார் அப்படின்னு. அவர் ஒரு சாதாரண மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது எந்த லெவலுக்கு எப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் தாங்கிய ஒரு நிலம் வந்து இந்த தமிழ் நாடு. அப்போ இங்கே இருக்கக்கூடியதில் நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பித்தா என்னை பொறுத்தவரைக்கும் எவ்ரிபடி are talented. நான் இந்த பார்த்துட்டு இருக்கிற கேமராமேன் டேலண்டட் கொஞ்சம், ஆனால் கரெக்டாக தானே, இப்படி வந்தால் இந்த லைட் இருந்தால் கரெக்டாக வராது அப்படிங்கிறத அவன் சொல்ல வந்துட்டான்னு வச்சுங்களேன், முடிஞ்சுது. நீ எவ்வளோ பெரிய கேமராமேனாக இருந்தாலும் அந்த பையன் நல்லா பண்ணுறான். அப்போ அது எப்போ டெடிக்கேஷன் எப்போ வரும்னா நல்லது சொல்லும்போது தான் வரும்.
நல்லது சொல்லுங்க.
நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருந்தா வராது. அதனால தான் போலியாக எந்த விஷயத்தையும் நம்ம வந்து வெளிக்காட்ட வேண்டாம். நாம் வந்து ஒரு பப்ளிசிட்டியாக சொல்லணும். நல்ல விஷயத்தை செஞ்சே பப்ளிசிட்டி, அது கொஞ்சம் ஸ்லோவாக வரும், ஆனால் நல்லா வரும்.
Super sir. உங்களோட மிமிக்ரி கேட்டு வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இப்போ வந்து இப்போ Arrow Plus channel எங்களோடது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றத உங்கள் ஸ்டைலில், உங்கள் மிமிக்ரி ஸ்டைலில் சொல்லுங்கள்.
சரி, என்ன ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கலாக கேட்குற மாதிரி. அதாவது மிமிக்ரி பண்ண மக்களே நல்லா கேட்டுக்கங்க, மிமிக்ரி பண்ண சொன்னாங்க. அதை Arrow Plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னால் எப்படி இருக்கும்? அதாவது பாருங்கள் எந்த லெவலுக்கு அதை வந்து ஒரு அப்படியே வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுன்னு அந்த மாதிரி பொறுமையாக அதை அவ்வளவு அழகாக கேட்டாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை, அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுங்க எல்லாரும். அதாவது கமெண்ட் செக்ஷனில் என்ன ஆங்கர் மாணி இப்படி யாருமே கேட்டதில்லைங்கிறத சொல்லுங்கள். சரி, உங்களுக்கு எந்த ஆர்டிஸ்ட்டு கேட்கணும்? எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் தான் சொல்ல முடியும்.
ஷூர் சார், உங்கள் ஸ்டைல், உங்களோட கன்வீனியன்ஸ், உங்களோட கன்வீனியன்ஸ் சார்.
ஓகே, தெரியுமா தெரியாதா வருமா வராதான்னு சொல்கிறேன். ஏதோ ஹாஃப் அன் ஹவர் இன்டர்வியூ எடுக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் இன்டர்வியூ எடுத்துட்டு அதுக்கப்புறம் சேனலை பாரு, சேனல்லேருந்து நீ அதை சப்ஸ்கிரைப் பண்ணு, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுன்னு 1008 கேள்வி கேட்குறேன். உட்கார்ந்து பேசுறவனுக்கு தான் தெரியும் அது ஒரு முள் கிரீடம்.
செம்ம சூப்பர் சூப்பர் சார். அந்த ஸ்பாட்ல வருதுல்ல, ஸோ அதான் சார் நீங்கள் aadhavan அப்படின்ற அந்த நேம்.
வாங்குறதையும் வாங்கிட்டு பேசுகிறதையும் பேசிட்டு இருந்தாங்க. ஓகே.
ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கொஷின்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக அழகாக, அதாவது அந்த ஹானஸ்டான விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஓப்பனாக சூப்பராக சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And லாஸ்ட்டாக நாங்கள் கேட்ட விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு sir. So happy.
ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. சில பேர் வந்து கேள்வி கேட்கும்போது அதில் ஏதாவது நெகட்டிவாக கிடைக்குமான்னு கேள்வி கேட்பாங்க. உண்மையிலேயே ஏரோ ப்ளஸில் இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்களை மக்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ தொடர்ந்து இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துட்டு அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பாங்க. இதே போன்றே எல்லார்ட்டையுமே பாசிட்டிவாக நல்ல கேள்விகளை கேளுங்க. யாரையும் நீங்கள் தூண்டலை, எதுவும் தவறாகவும் சொல்லலை. அது வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி.
Thank you sir, thank you so much.